இரட்டை இலை, இரட்டை இலை, இரட்டை இலை.
கொஞ்சம் பின்னாடி அப்படி தள்ளி.
இங்க பாருங்க.
11ஆம் ஆண்டு புரட்சி தலைவி மாண்புமிகு இதயம் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் உயிரோடு இருந்தபோது என்னை இந்த அரவக்குறிச்சி தொகுதிக்கு வேட்பாளராக அறிவிச்சாங்க. அன்னைக்கு ரெட்டலை சின்னத்துக்கு ஓட்டு கேட்டு வந்தேன். இன்னைக்கும் அதே ரெட்டலை சின்னத்துக்கு தான் ஓட்டு கேட்டு வந்திருக்கேன். எதுக்கு இதை சொல்றேன்னா, கடந்த முறை ரெட்டலை சின்னத்துக்கு ஓட்டு போடுங்க. எவ்வளவு செந்தில் பாலாஜி அம்மாவை ஏமாத்தி நிறைய சம்பாரிச்சு வச்சிருக்காரு. என்ன கொடுத்தாலும் நீங்க பண்ணிக்கங்க, வாங்கிக்கோங்க. அது ஒண்ணு அவன் சம்பாரிச்சு கஷ்டப்பட்டு சம்பாரிச்சிருக்க காசு கிடையாது. நான் ஒரு ரூபா செலவு பண்றேன் அப்படின்னா நான் சொந்த உழைப்புல சம்பாரிச்ச காசு செலவு பண்றேன். செந்தில் பாலாஜி அப்படி இல்லை. அதனால நீங்க அதை பத்தி கவலையப்பட வேண்டாம். நீங்க ரெட்டலை சின்னத்துல ஓட்டு போடுங்க. நீங்க எல்லாம் பெரியவங்க, மனப்பூர்வமா ஆசீர்வாதம் பண்ணீங்கனாலே போதும், ரெட்டலை சின்னம் ஜெயிச்சு வருங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு. நீங்க எல்லாம் என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்கன்னு சொல்லி கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அப்பனா வயசு ஓரத்துலயும் வைக்கலாம்.
சூப்பர் தலைவா.
போட்டுருங்க ரெட்டலை.
போயிட்டு.